அதெல்லாம் தீய இயல்பு, அசுர இயல்பு. ஏன்னா தேவனை குறித்து பேசியே தான் அவன் கெட்டான். அதே மாதிரி இங்கே அதெல்லாம் பேசுகிறவன் எல்லாமே கெடுவான். ஏதோ அந்த களத்திற்கு கைத்தட்டுவான், ஏதோ அந்த அந்த மர நாய்கள் மர மேடை மரத்தின் மேடை மீது ஏறி குரைக்கிறது. அதெல்லாம் அந்த காலத்தில் எல்லாம் சரியாக இருக்கும். விதைக்கும் போது எல்லாம் சரியாக தான் இருக்கும். அறுக்கும்போது தான் நீங்கள் மட்டும்தான் இருக்கணும். இது எவருக்கும் உண்டு, எவரும் தப்ப இயலாது. கழுத்துக்கு மேல் காலபாசம், அதற்கு முன் நெஞ்சிற்குள் பாசம் என்னும் சாபம். இப்படி இருட்டடிப்பின் பேரால வழி நடத்தப்பட்டு கொண்டிருப்பவன் தான் நீ. உணர்ந்து பயணி. இந்த உண்மையை சகத்திற்கு உணர்த்தி பயணி. எதிர்மறை உன் கண்ணுக்கு தெரியாமலே பார்த்துக்கொள். ஏன்னா இங்கு எல்லா சம்பவமும் நிகழுது. அதை காணுபவர் நோக்கத்தின் கண் தான் ஒரு மழலையும் காணுகிறது, ஒரு மகா ஞானியும் காணுகிறான், ஒரு உண்மத்தனும் காணுகிறான். இவனுக்கு எல்லாமே ஜீவன் இருக்குது தான், உனக்கும் தான் இருக்குது. ஆனால் காட்சியில் நீ விகாரம் அடைந்து விடுகிறாய். இது மூன்றும் சிரித்து கொண்டிருக்கிறது சிவத்தைப் போல. இது சாத்தியம்தான். அந்த சபையில் அது அது அந்த விளைவு தான் ஏற்படுத்த போது அந்த விளைவு எல்லாருக்கும் தான் பொருந்தும். இதெல்லாம் உடன்பட்டே தான் இந்த மூன்றும் சிரித்து கொண்டிருக்கிறது. இதுதான் உன் நிலைப்பாடு. ஏன்னா நீ எதுவுமே செய்ய முடியாது. ஆமாம், அதற்கு தான் அது அந்த அச்சுறுத்துற அச்சுறுத்துவதற்கு தான் சிவபரம்பொருள் உன்னை தாங்க மண் வைத்து மண்ணை தான் தாங்கி இருக்கிறான். விட்டால் போதும், மறு கணமே கெடும். ஆமாம், அதனால் ஏதோ சாஸ்வதமான உலகம், பெரிய கட்டுக்காவலோடு பாதுகாக்கப்பட்டுக்கிட்டு இருக்க உலகம், கோடிக்கணக்கான கோள்களுக்கு மத்தியில் எங்கே வைத்து பார்த்துக்கிட்டு இருக்காருலாம் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. இந்த மண்ணை மனிதன் அழித்து விட்டான். மண்ணில் அழிவினை மனிதன் விதைத்து விட்டான். இப்பொழுது அவன் சிறுக சிறுக அங்கு விதைத்ததை அறுவடை செய்து கொண்டிருக்கிறான். ஓர் நாள் இந்த மண்ணையே அவன் அறுவடை செய்வான். இவனை இவன் அழிக்க வேண்டியதில்லை. இவன் விதைத்த தீங்கான விதைப்புகள் இவனை அழிக்கும். அழிவின் பாதையில் இந்த மண்மண்டலம் சென்று கொண்டிருக்கிறது. நம் வாழும் காலத்தில் காணவிருக்கிறோம், பெரு விபரீதங்களை காண இருக்கிறோம். எங்கும் எரிய கிரிகள் பொடிபட, வெம் பகைஞர் அங்கம் பிளந்திட, விண் மண் கிழிந்திட, வார்த்தெழுந்து பொங்கும் கடல்கள் வற்றிட.
அதெல்லாம் நம்ம அந்த மாதிரி பிரம்மாண்டமான காட்சிகளை, அரிய காட்சிகளை காண வந்திருப்பவர்கள் தான் நம்ம. ஆமாம், நம்மவர்கள் முன்னாடி செய்த தீங்கு, அவன் சொத்துக்கு நீ உரிமையாளன், அவனுடைய விதைப்புக்கும் நீ உரிமையாளன். அதனால் இப்படி ஒரு நிதர்சனமே இல்லாத உலகத்தில் தான் வாழ்ந்துகிட்ருக்கோம். இதில் வந்து நம்மளோட எண்ணத்தை குளிர்வா, மனதை குளிர்வா, நெஞ்சினை குளிர்வா வைத்து அப்படியே பயணித்திருப்போம். அது ஏன் உக்கிரமாக, காரமாக, அமிலத்தன்மையோடு பிறரை புறம் கூறி நம்மளுடைய பாதையை விட்டு புறம் பார்த்து ஆகு பயன் என்ன? உன் பணியை பார். பணிவதை பணி என பணித்தனை நீ எனக்கு பணிப்பித்து விட்டான், பணிபுரிந்து விட்டு வா. பனி துளி போலே குளிர்வாய். வேறு என்ன இருக்கிறது?